யாருக்கு மாலைகள் ஆவதென்று பூங்கொடிகள் பூக்கள் பூப்பதில்லை.
என்னாச்சு மேடம், நீங்கள் மட்டும் வந்து நிற்கிறீங்க?
ஆ, சும்மா தானே வந்தேன். சாரு தலை வலிக்குதுன்னு சொன்னாங்க, உங்களை காஃபி எடுத்துகிட்டு வர சொன்னார்.
சாரு ரெகுலராக காஃபி டீ எடுத்துக்க மாட்டார் மேடம். ரேர் தான், எப்போவாவது தான் கேட்பாரு. அதனால தான் நானும் போய் ரெகுலராக கேட்கறதில்ல. ஐயோ, இன்னைக்கு கேட்டாரா? நான் இன்னைக்கு போய் கேட்க மறந்துட்டேன் மேடம்.
நந்தினி மேடம், நானும் கேட்க வேணான்னு தான் பார்த்தேன். ஆனால் வாய் அடங்க மாட்டுது.
என்னாச்சு சாருமதி மேம், சொல்லுங்கள்.
மேம், அது வந்து நீங்கள் தப்பாக எடுத்துக்க கூடாது. இருந்தாலும் மண்டையை போட்டு உடச்சிட்டே இருக்கு இந்த விஷயம். அதான் சரி கேட்டுருவோமேன்னு.
ஏமா, உனக்கு மட்டுமா மண்டையில குறுகுறுன்னு ஓடுது இந்த விஷயம்? ஆஃபீஸில் இருக்கிற எல்லாருக்குமே இன்னைக்கு ஹாட் டாபிக் நந்தினி மேம் தானே?
என்னென்ன சொல்கிறீங்க? ஆஃபீஸோட ஹாட் டாபிக் நானா?
அட ஆமாம் மேடம், ஒரு ஜாபை ஒரு ஸ்டாஃபு ரிசைன் பண்ணிட்டு போனாலே யார் ரிசைன் பண்ணிட்டு போகிறாங்க, எதுக்கு ரிசைன் பண்ணிட்டு போகிறாங்கன்னு 1008 கேள்வி கேட்பாங்க. நம்மளும் அதெல்லாம் நோண்டி எடுத்து தான் பார்த்துட்டு இருப்போம். இருந்தாலும் உங்கள் கேஸ் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
அதனால தான் மேடம் நீங்கள் இன்னைக்கு ஆஃபீஸோட ஹாட் டாப்பிக்காக இருக்கீங்க.
என்ன மேடம், இன்னும் புரியலையா?
மேடம், எல்லாரும் உங்கள் ரெசிக்னேஷனை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் நீங்களா ஜாபை ரிசைன் பண்ணாமல் ரோஹித் சாரா உங்களுக்கு ரெசிக்னேஷன் கொடுத்துருக்காராமே. வேற யாராவது கொடுத்துருந்தா கூட பரவாயில்ல மேடம், ரோஹித் சார் கொடுத்துருக்காருன்றதை கேட்கும்போது தான் எங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாகவும் இருக்கு, நம்ப முடியாத அளவுக்கு இருக்கு.
இதில் என்ன இருக்குது சாருமதி மேம்? அவருக்கு நான் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணது போதும்னு தோணியிருக்கலாம், அதனால் கொடுத்துருக்கலாம்.
அது எப்படி மேம் ஒத்துக்க முடியும்? உங்க ஒர்க் வைஸ் யாராவது குறை சொல்ல முடியுமா? நீங்களே சொல்லுங்க. ஆஃபீஸ்க்குள்ள அப்படி ஒரு மாஸ் என்ட்ரியா வந்திருக்கீங்க, முடிக்க முடியாது. ஆஃபீஸே புரட்டி போட்ட ஒரு ப்ராஜெக்ட், அதில் வந்து நீங்கள் ஸ்டாண்டர்டாக நின்று உங்களோட மாஸ் பவரை காமிச்சிங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ செகண்ட் ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க, அதையும் சூப்பராக தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எந்த விதத்துலையும் எப்படி யோசிச்சு பார்த்தாலும் உங்கள் மேலே எந்த குறையும் இருக்கிற மாதிரி தெரியலையே. அப்படி இருக்கும்போது எம்டிஏ உங்களை டைரக்டாக ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காரு இந்த ப்ராஜெக்ட்டுக்கு. வேற டீம் ஹெட் யாரும் உங்களுக்கு கிடையாது. நீங்கள் சாரு ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கோஆர்டினேட் பண்ணுறீங்க. அப்படி இருக்கும்போது உங்கள்கிட்ட என்ன ப்ராப்ளம் மேம் அவரே ரெசிக்னேஷன் கொடுக்குற அளவுக்கு?
மேம், என்ன பதில் சொல்லுவீங்கன்றதெல்லாம் எங்களுக்கும் ஐடியா இல்லை. ஏன்னா எங்க யாருக்குமே இந்த கேள்விக்கான பதில் கண்டுபிடிக்க முடியல. ஒன்று நீங்க சொல்லணும், இல்லை சார் சொல்லணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த கொஷினுக்கான ஆன்சர் கிடைக்கும்.
சில கேள்விக்கு ஆன்சர் கிடைக்காம இருக்கிறதே நல்லது தானே. அவர் எதுக்காக அந்த முடிவு எடுத்தாருன்னு எனக்கு தெரியும், நான் எதுக்காக அந்த முடிவு எடுத்தேன்னு எனக்கு தெரியும். ஸோ அதனால் இந்த கொஷினுக்கான ஆன்சரை தெரிஞ்சுக்க யாரும் ட்ரை பண்ணாதீங்க.
என்ன மேடம்?
இல்லை மேம், ஆன்சர் சொல்கிற மாதிரி இருந்திருந்தா சொல்லியிருப்பானே. இதுக்கு ஆன்சர் என்னால் சொல்ல முடியாது மேம், அதனால தான் அவாய்ட் பண்ணுறேன்.
என்ன காத்தனா நந்தினி மேம் இப்படி சொல்லிட்டு போறாங்க?
அதான் எனக்கும் தெரியல மேடம். வர வர நம்ம ஆஃபீஸில் என்ன நடக்குதுன்னு என்னாலையும் கண்டுபிடிக்க முடியல.
அண்ணா உங்களாலே கண்டுபிடிக்க முடியலன்னா வேற யாரை வச்சு கண்டுபிடிக்க?
தெரியலையா.
வேணா வேணான்னு நினைக்கலே, நானும் உன்னை வெறுக்கலே. காணோம் காணோன்னு நீ தேட, காதல் ஒன்னும் தொலையலே. ஒன்னா இருந்த ஞாபகத்தை நெஞ்சோட சேர்த்து வச்சேன் தனியா.
சைட் அடிச்சது போதும், வேலையை பார்க்குறியா?
நான் சைட் அடிக்கிறேன்னு உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாதா? நீ என்ன இன்னைக்கு நேற்று சைட் அடிக்கிறேன், ஆஃபீஸில் ஜாயின் பண்ண காலத்துலேருந்து சைட் அடிக்கிறேன், அதனால எனக்கு தெரியாதா நீ சைட் அடிக்கிறதுக்கும் சாதாரணமாக பார்க்கறதுக்கும்? Do your work.
ஓவராக தான் பண்ணுறாரு. இவர்கிட்ட பேசவே கூடாது முதல்ல.
பேசாத, யார் பேச சொன்னா?
நான் தான் ஒர்க்கை முடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் எதுக்கு சும்மா சும்மா கூப்பிட்டு தப்பில் உட்கார வச்சுட்டு இருக்காருன்னு தெரில. இவர் என்ன சின்ன பிள்ளையா, நம்ம சொல்லி கொடுத்தா தான் புரியுதுன்னு சொல்கிற அளவுக்கு? ஒரு கம்பெனியோட எம்டி ப்ராஜெக்ட் எப்படி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவல் போகுன்றது தெரியாதா? நம்ம சொன்னாதான் இவருக்கு புரியுதுன்ற மாதிரியே பில்டப் பண்ணுறாரு.
காதலே வாழ்க்கையின் வேதம் என்று ஆனது. கண்களால் சுவாசிக்க கற்று தந்தது. பூமியே சுழல்வதால் பள்ளி பாடம் சொன்னது. இங்குதான் என் மனம் ஏற்றுக்கொண்டது. ஓஹோ காதலி, என் தலையணை நீ என நினைத்துக் கொள்வேன்.
இருக்கலாண்டி, அதுக்கு நீ இவ்வளோ வீரப்பாலாம் இருக்கக்கூடாதுன்னு. நான் பார்க்காதப்ப என்ன பார்ப்பாலாம், நான் பார்க்குறப்ப குனிஞ்சிட்டு வேலையை பார்ப்பாலாம். என்னென்ன பண்ணுறா பாரு. இதோ வரேன். ஏன் நந்தினி, ரெசிக்னேஷன் லெட்டர் எடுத்துகிட்டு வர சொன்னனே, எங்க? உங்களை தான். ரெசிக்னேஷன் லெட்டர் எங்க? Can you hear my voice or not?
இப்போ என்ன பதில் சொல்கிறது? கொஞ்சம் யோசிச்சு தான் ரெசிக்னேஷனை கொடுக்கணும். எல்லாரும் ஒரு மாதிரியாக பேசுகிறாங்க, இப்போ கொடுத்தா கரெக்டாக இருக்காதே.
Are you there in live Nandini or not? Nandini,
Sir எனக்கு கேட்குது, நான் லைவ்ல தான் இருக்கேன்.
so answer me.
அது ரெசிக்னேஷன் நான் இன்னும் ஃபில் பண்ணல. எனக்கு நான் வேறு வேலையெல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்களா? ஆஃபீஸ் வந்தோடனே ஃபஸ்ட் எடுத்து ரெசிக்னேஷனை ஃபில் பண்ணி கொண்டு வந்து உங்கள் டேபிளில் சப்மிட் பண்ணுறதுக்கு நான் பொறுமையாக தான் ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு வர முடியும். அதுக்கு முன்னாடி எனக்கு நிறையா ஒர்க் இருக்குது, அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நான் எடுத்துகிட்டு வரேன்.
Take your own time, but today submit பண்ணிட்டு தான் நீ வீட்டுக்கு கிளம்பணும்.
வேணும்னே வெறுப்பேற்றி பார்க்குறாருன்னு நினைக்கிறேன்.
உன்னால் ரெசிக்னேஷன் எடுத்துகிட்டு வந்து என் கையில் கொடுக்க முடியாதுடி, கொடுக்கவும் விட மாட்டேன். அப்படி நீ கொடுக்கலனா மட்டும்தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேயே நான் ஜெயிச்சதா அர்த்தம். பார்க்கலாம், ஈவினிங் வரைக்கும் டைம் இருக்குல்ல, நீ ஜெயிக்கிறியா இல்லை நான் ஜெயிக்கிறேன்? நான் பொண்டாட்டி.
பொண்டாட்டியா?
ஏன் பொண்டாட்டி தண்ணி கொடுத்தேன் போதுமா? இல்லை என் கூட சேர்ந்து டீ காஃபி ஏதாவது குடிக்கிறியா? வேணாம் வேணாம், டீ காஃபிலாம் கொஞ்சம் ஹாட்டாக இருக்கும்ல, தேவையில்ல. உனக்கு அப்புறமா ஃப்ரெஷ் ஜூஸ் ஃப்ரெஷ் வாட்டர் அந்த மாதிரி கொடுக்குறேன்னு.
இவர் பொண்டாட்டின்னு இப்போ துளசி செடியவா கூப்பிட்டாரு?
என்ன பொண்டாட்டி, உன்கிட்ட தான் பேசுகிறேன், பதில் பேச மாட்டியா? உன்னோட லீஃப்லாம் அப்படி மூவ்மெண்ட் பண்ணி என்கிட்ட பேசுவியேடி, பேசு பொண்டாட்டி, பேசுடி. என்ன கோவமா இருக்கியா?
காடு பாகுது, என்னை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு எதுக்கு இதெல்லாம் இப்போ பேசிட்டு இருக்காருன்னு எனக்கு புரியல.
செல்லம், ஏன்டி இப்போ கோவப்படுற?
சார்.
டிஸ்டர்பன்ஸ் வேற, ஒரு நிமிஷம் இரு. சொல்லுங்க நந்தினி.
சார், நான் இங்கே உட்காந்து ஒர்க் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் என்ன டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும்.
ஷோ, இதுல என்ன இருக்கு? நான் எங்க டிஸ்டர்ப் பண்றேன்?
நீங்கள் டிஸ்டர்ப் தான் பண்ணுறீங்க.
இது என்னடா வம்பா போச்சு? நான் என் பொண்டாட்டிகிட்ட பேசிட்டு இருக்கேமா, எப்பவுமே அவ கூட தான் பேசிக்கிட்டு இருப்பேன். திடீர்னு நீ வந்துட்டேன்றதுக்காக பேசாமலா இருக்க முடியும்?
நீங்கள் யார்கிட்ட வேணாலும் பேசுங்க, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. என் மைண்டு டிஸ்டர்ப் ஆகுது, நான் ஒர்க்கை பார்க்கணும். ஸோ நீங்கள் பேசாமல் இருங்க.
நீ ஏமா காதுல வாங்குற நான் பேசுறத? நீ உன்னோட ஒர்க்கை மட்டும் பாரு. நீ தேவையில்லாம காதுல வாங்குறதுனால தானே உனக்கு டென்ஷன் ஆகுது.
ஏதோ பிளான் பண்ணி தான் பண்ணிட்டுருக்காரு, அது மட்டும் நல்லா புரியுது. வாங்க மாட்டேன், காதில் வாங்க மாட்டேன். நெக்ஸ்ட் டைம் உங்கள் ரூமுக்கு வரும்போது காதில் பஞ்சு வச்சுட்டு வரேன்னா.
எப்போவுமே நான் கெஸ்ட் ஹவுஸ்ல இருந்தேன், ஆஃபீஸில் இருந்தேன் அப்படின்னா நான் சாப்பிட்ருக்க மாட்டேன்னு நீ விசாரிப்பல்ல. ஆனால் இன்னைக்கு நீ விசாரிக்கலையே. நீ விசாரிக்கலன்னு நானும் சாப்பிடல தெரியுமா?
சாப்பிட்லையா சார்? சாப்பிட்லையா நீங்கள்?
சாப்பிடல.
ஏன் சாப்பிடல?
யாரும் கொடுக்கல, நான் சாப்பிடல.
சார், உங்ககிட்ட தான் பேசுகிறேன்.
பேசுங்க.
ஏன் சாப்பிடல?
அதை தான் சொன்னனே, யாரும் கொடுக்கல, நான் சாப்பிடல. சாப்பாடு மட்டும் யாரும் கொடுக்காம நான் சாப்பிட மாட்டேன். எடுத்து வச்சு எனக்கு சாப்பிட பிடிக்காது.
சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது சார், பசிச்சா சாப்பிட்ணும்.
முடியாதே, பசிச்சா சாப்பிட்டு பழகலையே.
சஞ்சய் சார் தான் இருக்காங்கல்ல, அப்புறம் என்ன சார், சாப்பிட்ருக்கலாம்ல?
இதெல்லாம் நீங்கள் ஏன் கேட்குறீங்க? இதெல்லாம் உங்களுக்கு தேவையே இல்லாத டாபிக். ஸோ அதனால நீங்கள் கேட்க தேவையில்ல.
கரெக்டு தான், இது நம்மளுக்கு தேவையில்லாத டாபிக் தான், நம்ம கேட்க தேவையில்லதான்.
எனக்கு ஒரு ஹேபிட் இருக்கு நந்தினி. நைட்டில் தூக்கம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், என்னால் மார்னிங் எந்த ஒர்க்லையுமே கான்சென்ட்ரேட்டும் பண்ண முடியாது, சாப்பிடவும் முடியாது. ஒரே தலைவலியாக இருக்குது. ஸோ எப்போ குறையும்னு தெரியல.
தூங்கலையா?
இல்லை.
ஏன்?
படுத்தா தூக்கமும் இல்லை, என் கனவுல தொல்ல, அந்த சோழி போல சோழி போல புன்னகையால எதுவோ எங்களை சேர்க்க இருக்கு கைத்துல கோக்க, ஒரு கண்ணாமூச்சி ஆட்டம் ஒன்று ஆடி பார்த்தோமே. துணியால் கண்ணையும் கட்டி கைய காத்துல நீட்டி இன்னும் தேடுற அவளை தனியா எங்கே போனாலோ.
தனியா எங்கே போனாலும்.
கனவுகளாய் காத்திருப்பேன், கரைந்திடும் முன் உன்னை காண்பேனே.
என்னோட தலைவலிக்கு சொல்யூஷன் கிடைக்காது. ஸோ அதனால் நான் தலைவலியை மேனேஜ் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணி வச்சுட்டு கிளம்புங்க, நான் வந்து செக் பண்ணிக்கிறேன்.
காண்பேனே. கணம் ஒவ்வொன்றும் உன் நினைவலைகள் கரையின் நுனியில் நான் காத்திருப்பேன்.
மேம், ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிட்டேன், செக் பண்ணுறீங்களா? சொல்லு பவி. இல்லை மேம், ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிட்டேன், உங்களுக்கு அனுப்பியிருக்கேன் பாருங்களேன், செக் பண்ணி சொல்லுங்கள்.
ம் ஓகே பவி. டேய் உண்மையிலே மேம் இந்த ப்ராஜெக்டோட போகிறாங்களாடா?
தெரியலையே, எல்லாரும் அப்படி தான் பேசிட்டு இருக்காங்க.
கரெக்டாக தான் இருக்குது பவி, பட் இன்னும் கொஞ்சம் கிளாரிஃபையாக பண்ணுங்க. Okay ma'am. டேய் தண்டபாணி கேளுடா, மேம் இதுக்கப்புறம் இங்கேயே ஒர்க் பண்ணுவாங்களா இல்லை போயிடுவாங்களான்னு.
ஏய் தனுஷ்னு கூப்பிடு முதல்ல.
ரொம்ப முக்கியம். தனுஷ்னு கூப்பிட்டா மட்டும் மேம் என்ன இங்கே வறக்க போகிறாங்க? அவங்க என்ன முடிவு பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியலையே. இவனுக்கு இவன் பிரச்சனை. அம்மா பவி, கவிதா எங்க? கார்த்திகிட்ட பேசிக்கிட்டு இருந்தா மேம், இந்த வரேன்னு சொன்னான். ஏன் பவி, வீட்டில் ப்ராப்ளம்லாம் இப்போ கிளியரா? மேம், மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருக்குமே பண தேவைன்னு ஒன்று வருது தான். பண தேவைன்றதை தாண்டி பண ஆசைன்னு ஒன்று வந்துருச்சுன்னு வச்சுக்கோயேன், அது லைஃபே காலி பண்ணிடும். பண தேவைன்னு ஒன்று வரும்போதாச்சும் பண தேவைக்காக பண்ணோம், நம்ம தேவைக்காக தான் பண்ணோம் அப்படின்னு மனசை கொஞ்சமாவது தேத்திக்கலாம், ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆனால் பணத்தை ஆசையால் ஒரு வாழ்க்கை நாசமாக போயிடுச்சு அப்படின்னா அதை மீட்டு எடுக்க முடியாது பவி. அம்மா பிளேஸை யாரும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது தான். பட் உன் தம்பிக்கு நீ அம்மாவாக இருக்க, அதனால் நீ நல்லா இருந்தால் மட்டும்தான் அவனை அம்மாவாக பார்த்துக்க முடியும். இதுக்கப்புறம் உனக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருது, அவங்களால பாதுகாப்பு இல்லை அப்படின்னா, உன் மனசுக்கு தோணுச்சு அப்படின்னா ஒரு அக்காவாக நினச்சி என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணு. என்னால் முடிஞ்சது அப்படின்னா நான் உனக்கு சொல்யூஷன் தர பார்க்குறேன். பட் முட்டாள்தனமாக நீயாக யோசித்து உன் லைஃப்பை மட்டும் வேஸ்ட் பண்ணிடாத.
எப்பவும் தைரியமாக இரு. Thanks ma'am. Work பாருடா.
ச்சே, செம இல்ல.
எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறாங்கம்மா, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. ஆனால் மேம் ஏன் வேலையை விட்டு போகிறாங்கன்னு தான் தெரில.
இப்போ என்னடி பிரச்சனை? இங்க வந்து சோளக்காட்டு பொம்மை மாதிரி நின்றுட்டு இருக்கேன். போச போறேன். ஏதாவது டவுட்டா?
ஆமாண்டா, ஆஃபீஸ்க்கே டவுட்டு. அதான் உனக்காச்சும் ஏதாவது தெரியுமான்னு கேட்டு போலான்னு வந்தேன். காலையிலேருந்து நானும் எல்லாருக்கிட்டையும் கேட்குறேன், யாரும் பதில் சொல்ல மாட்டாங்க தெரியுமா?
அப்படி என்ன டவுட் வந்துச்சு உனக்கு காலையிலே?
ஜி நீங்கள் இருக்கீங்கன்னு தான் ஜி மெயினாக வந்தேன். ஏன்னா உங்களுக்கு தெரியாமல் ஆஃபீஸில் அணுவும் அசையாதுன்றது அகிலமே அறிந்த உண்மை. அதனால நீங்கள் கண்டிப்பாக ரீசனை சொல்லணும்னு எனக்கு தெரியாது அப்படின்லாம் எதுவும் மழுப்பக்கூடாது.
இது என்னம்மா எனக்கு வந்த சோதனை? அப்படி என்ன கேள்வி கேட்க போற?
நந்தினி மேம் நல்லா தானே ஒர்க் பண்ணுறாங்க ஜி?
ஆமா, இப்ப அதுல என்ன பிரச்சனை?
நீங்களே சொல்லுங்கள், எவ்வளோ அழகாக ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க வந்ததுலேருந்து தான் ஆஃபீஸில் எனக்கே வேலைன்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கு. அது வரைக்கும் நான் மாட்டுக்கும் ஏதோ ஆஃபீஸில் விட்டுருக்காங்கன்னு சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தேன். அவங்க வந்ததுக்கப்புறம் தான் வேலைன்னா என்ன, எப்படி செய்யணுன்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நானே இப்போ அவங்க வந்ததுலேருந்து தான் ரீசெண்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்ப இவ்வளோ நாள் நீ ஒர்க் பண்ணல, ஒர்க் பண்ணாம ஓபி அடிச்சு தான் சேலரி வாங்கிட்டு இருந்த, அதை நீயே ஒத்துக்கிற, அப்படிதானே?
ஜி நீங்கள் யார் எவரு? உங்கள்கிட்ட போய் உண்மையை ஒத்துக்காம போயிடுவேனா? நீங்கள் சொன்னாலும் சொல்லலனாலும் அதான் உண்மை.
ஏம்மா நீ மட்டும்தான் ஒர்க் பண்ணாம சேலரி வாங்கினியா? இல்ல உன் கூட 4 பேர் இருப்பாங்களே, அவங்களும் ஒர்க் பண்ணாம தான் சேலரி வாங்கினாங்களா?
ஜி ஒரு டைம் ஒரு உண்மையை தான் சொல்ல முடியும், எல்லா உண்மையும் ஒரே டைமில் சொல்ல முடியாது.
ஓ அப்படி.
ஆமாம் ஜி, நான் வேற வந்த வேலையை விட்டுட்டு மற்ற கதையில உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். நான் நந்தினி மாமியா வேலையை விட்டு போகிறாங்கன்னு கேட்க வந்தா நீங்கள் என்னடானா எங்கே வேலையை விட்டு அனுப்புறதுக்கு ரீசன் தேடிட்டு இருக்கீங்க. எப்பா நல்லா போட்டு வாங்குறீங்கன்னு உங்கள்கிட்ட பேசக்கூடாது. எனக்கு தேவையான உண்மையை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், கேட்டுட்டு நான் போகிறேன்.
ஏண்டி கவிதா, உண்மையிலே மேம் வேலையை விட்டு போறாங்களா? பிளான் போட்டதே நீங்க தானடா. இப்படி புதுசா கதை கேட்கற மாதிரியே கேட்கறான் பத்தியா? இவனுக்கு தெரியாதாமா?
அட ஆமாண்டா, நேற்று நீ வரலல்ல, அதனால உனக்கு தெரிஞ்சிருக்காது, அதை இவ்வளோ ஷாக்காக கேட்குறேன்.
உலகம் இன்னுமா இவனை நம்பிக்கிட்டு இருக்கு. கடவுளே, இன்னும் எவ்வளவு நாள் இப்படி கண் கட்டி வித்தையே காட்ட போறான்னு தெரியலையே.
பேசிக்கிட்டே வந்த விஷயத்த மறந்துட்டேன் பாரு. ஜி சொல்லுங்க ஜி, உண்மையாவே நந்தினி மேம் போகிறாங்களா?
எனக்கும் தெரியாது.
ஜி போய் சொல்லாதீங்க ஜி, மண்டெல்லாம் அப்படியே பாரமா இருக்கு இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்காம. அதனால சொல்லுங்க ஜி ப்ளீஸ்.
உனக்கு தலை பாரமா இருந்தாலும் ஈரமா இருந்தாலும் என்னால பதில் சொல்ல முடியாதுன்னு.
நல்ல காமெடின்னா போறப்ப ஆஃபீஸ்க்கு வெளியில போர்ட் போட்டு எழுதி வச்சுட்டு போறேன், இது சஞ்சய் ப்ரோவோட காமெடி, யாரும் திருடாதீங்கன்னு.
வேணும்னா ஒண்ணு பண்றேன், பிரகாஷ் சாரோட நம்பர் தரேன், கால் பண்ணி நீ வேணும்னா கேட்டு பாக்குறியா?
ஐயோ அவரா, அவர் ரொம்ப குதர்க்கமா பேசுவாராமே, அவர்கிட்ட மனுஷங்களே பேச முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் எப்படி பேச முடியும்?
மனுஷங்களுக்கு தகுதி இல்லதாம்மா, ஆனா உங்களுக்குலாம் தகுதி இருக்குன்னு.
சஞ்சய் ஜி ஓவராக கலாய்க்கிறீங்க பாருங்க. என்னைக்காவது ஒரு நாள் நான் பிரகாஷ் சார்கிட்ட பேசும்போது நான் சொல்கிறேன், நீங்கள் அவரை கலாய்ச்சிங்கன்னு.
யாரு நான் கலாய்ச்சேன் அப்படிதானே? நீ தான் இப்போ பங்கமா கலாய்ச்ச, அவர்கிட்ட மனுஷங்க பேச முடியாதுன்னு. அதெல்லாம் அப்படியே டைவர்ட் பண்ணி உல்டா அடிச்சு நான் பேச முடியாதுன்னு சொன்ன மாதிரி பேசுற பத்தியா?
இங்க பாருங்க சஞ்சய் சார், வேற யாருக்கும் நம்பர் தேவையில்ல. அவர் நம்பர் காலையிலேருந்து சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. முதல்ல எனக்கு நம்பர் கொடுங்க, அவருக்கு ஃபோன் பண்ணி நான் ஒரு வார்த்தை கேட்டே ஆகணும்.
இது யாரு அது புது வாய்ஸ்?
பாடுறா பாட்ட.
லாலே லாலே லாலா லாலே லாலே லாலா லாலே லால.
ஏய், அடுத்த லைன் தெரியல, அப்புறட்டா கட் பண்ணு.
ஏன் ஜி அவருக்கு ஃபோன் போல?
போல ஜி, காலையிலேருந்து சுவிட்ச் ஆஃப்ல தான் இருக்கு. நானும் காலையிலேருந்து அவருக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன்.
அம்மா, பிரகாஷ் சாருக்கு எதுக்கு கால் பண்றீங்க?
இப்போ கேட்டீங்களே, இது சரியான கேள்வி. எதுக்கு கால் பண்றேன் தெரியுமா? ஐயோ பேய்
மீராஜி என்னன்னு சொன்னா தானே தெரியும், சொல்லுங்க.
தோ நிக்குதே ஒரு சோளக்காட்டு பொம்மை. Ma'am it's me. English வேற. Great insult.
இப்ப கவிதாவுக்கு என்ன பிரச்சனை?
கவிதா மட்டும் பிரச்சனை கிடையாது. ஆஃபீஸில் பிரகாஷ் சார் ஜாயினிங் கொடுத்த எல்லாருமே பிரச்சனைக்கானவங்க தான்.
மீராஜி, நானும் உங்களை காப்பாத்த தான் ஜி ட்ரை பண்றேன். ஆனா உங்களுக்கு வாயில வாஸ்து சரியில்லைன்னு நினைக்கிறேன். அதனால அப்பப்போ வந்து நீங்களாவே மாட்டிக்கிறீங்க.
ஏன் வாயில வாஸ்தெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது சஞ்சய்ஜி. நீங்களே சொல்லுங்களேன். அவர் செலக்ட் பண்ண நாலுங்களும் ஹைலைட்டாக இருக்குதுங்க. இந்த நாலுத்துக்கு ஹெட்டாக இருக்கான் பாருங்க, தோ உட்காந்துருக்கானே, அவன் இன்னும் ஹைலைட்டாக இருக்கான்.
யாரு கார்த்தியவா சொல்றீங்க?
அவனை தான் சொல்கிறேன்.
சோலி முடிஞ்சு போச்சு. அவன்கிட்டயே போய் அவனை பத்தியே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க பத்தியா?
சரி, இதுங்கெல்லாம் வேலை தான் ஒழுங்காக பார்க்க மாட்டேதுங்க, ஸ்லோவாக பார்க்குதுங்க. அட்லீஸ்ட் டிசிப்ளினாச்சும் இருக்குன்னு பார்த்தா டிசிப்ளின்ற வார்த்தைக்கு ஏபிசிடியில் டின்ற வார்த்தையே இல்லைன்னு பேசுகிற ஆளுங்க இதுங்கெல்லாம்.
மேம் எனக்கு தெரியும் மேம், ABCD எனக்கு தெரியும் மேம். டிக்கு அப்புறம் தான் இ, இக்கு முன்னாடி தான் டி.
சொல்லலை, நான் சொல்லலை, நான் சொன்னதை எங்கேயாவது தப்பாக நீங்கள் நினச்சிருவீங்களோன்னு உடனே ப்ரூவ் பண்ணுறான் பாருங்க, கமெண்ட் பாஸ் பண்ணி.
எப்பவுமே உங்களுக்கு சப்போர்ட்டா நான் இருப்பேன் மேம், நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க.
மொத்தமாக கிறுக்கு கூட்டம் சார், கிறுக்கு கூட்டம். இதுங்கள்ட்டெல்லாம் பேசினா நம்மளே கிறுக்காயிடுவோம்.
ஜி அதெல்லாம் விடுங்க, எப்பவுமே நீங்க திட்டுற விஷயம் தான் இது. இப்ப நீங்க எதுக்கு புதுசா வந்து திட்டுற மாதிரி திட்டிட்டு இருக்கீங்க? இப்ப இதுங்களுக்கும் நீங்க கோவமா இருக்கிறதுக்கும் கேட்க வந்த சம்பவத்துக்கும் என்ன சம்பந்தம்?
ஆ கரெக்டு, பாயிண்ட்டை பிடிச்சிட்டிங்க. அந்த பாயிண்ட்டுக்கு தான் நான் வரேன்னு.
சீக்கிரமா வாங்க மேம், நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு கேட்கறதுக்கு நானே எக்ஸைட்மெண்ட்டா இருக்கேன்.
ஏய், உனக்குலாம் அறிவே இல்லையா? உன்னை தானே கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்கேன், உன் கேங்கை தானே கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் கூட உரைக்காதா உங்களுக்குலாம்?
நோ மேம், எங்களுக்கு உரைக்காது. ஏன்னா எங்க வீட்டில் கொஞ்சம் காரம் கம்மி, நாங்கள் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம்.
எங்கள் வீட்டில் கூட காரம் கம்மி தான் மேம், எனக்கு உரைக்காது.
ஜி, நீங்க சொல்ல வந்த விஷயத்த சொல்லுங்க. என்ன விஷயமா பேச வந்தீங்க அதை சொல்லுங்க. எதுக்கு பிரகாஷ் சார் கிட்ட பேசணும்?
ஏன் சஞ்சய் சார், இதுங்க 5 எடுத்து வேஸ்ட்டாக தான் சுற்றிக்கிட்டு இருக்குதுங்க. இதுங்களுக்கு டீ எல்லாம் லாஸ்ட்டாக இப்போ நந்தினியை எடுத்து தலை மேலே தூக்கி வச்சுக்கிட்டு கரக மாதிரி ஆடினாங்கல்ல. ஸோ இப்போ என்னாச்சு, ரோஹித் சாரே டேரெக்டாக உங்களுக்கு ரெசிக்னேஷன் கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்லேருந்து நீங்கள் இந்த கம்பெனிலே ஒர்க் பண்ண வேணான்னு. ஓவராக ஆடினாங்கல்ல சார், தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு பார்த்தீங்களா, ஏதோ பெருசாக பண்ணியிருக்காங்க. அதனால தான் ரோஹித் சாரே டேரெக்டாக ரெசிக்னேஷன் கொடுத்துருக்காங்க. ஏன் பாவெல்லாம் சும்மா விடாது சார். என்ன அடிச்சு தூக்கிட்டா சார் மேலே போகணும்னு நினச்சாங்க. நான் கூட நினச்சேன் சார், நம்ம தான் தப்பு பண்ணிட்டோமோன்னு. ஆனால் ரோஹித் சார் ரெசிக்னேஷன் கொடுத்ததுலேருந்தே எனக்கு நல்லாவே தெரியுது நந்தினி மேலே தான் ஏதோ தப்பு இருக்கு. அதனால தான் அவங்கள உடனே ஆஃபீஸ்லேருந்து அனுப்பணும்னு நினைக்கிறாரு.
ஆ, தேவையில்லாம பேசாதீங்கன்னா.
நீ உன் வாயை முடுன எம்ப்ளாயினா எம்ப்ளாயின்ற லிமிட்டோட இரு. தேவையில்லாம இந்த டிஸ்கஷனுக்குள்ள நீ வராத. சும்மா இருடா கார்த்தி.
ஜி, இப்ப நந்தினி ரெசிக்னேஷனுக்காக தான் பேச வந்தீங்களா?
நந்தினி ரெசிக்னேஷனுக்காகலாம் நான் பேச விரும்பல ஜி. அவங்க அவங்களுக்கு உண்டானதை கடவுள் அவங்க அவங்களுக்கு கொடுத்துட்டு போவார். நான் அதை பற்றிலாம் பேச வரல, இதுங்களை பற்றியும் பேச வரல. என்னோட பிரச்சனை எல்லாமே இப்போ புதுசாக யாரையோ ஒருத்தவங்களை எடுத்திருக்காராமே பிரகாஷ் சார், அவர் இன்னைக்கு வராராம். அதுவும் அவரோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் தான். ஓ my God
ஆமா, நியூ ஜாயினிங்கு கௌதம்.
ஜி, நார்மலாக வந்த ரெசியூம்ல ரேண்டமாக செலக்ட் பண்ண இந்த 5 இப்படி இருக்குதுங்க அப்படின்னா அவரோட பெஸ்ட் ஃப்ரெண்டுன்றாங்க. அவர் எப்படி ஜி வர போறாரு?
அதுல உங்களுக்கு என்ன ஜி பிரச்சனை?
இந்த பைத்தியங்களை வச்சுட்டே குப்பை கொட்ட முடியலையே, இன்னும் வரப்போறதை வச்சுக்கிட்டு எப்படி குப்பை கொட்ட போறேன்னு தான் யோசிக்கிறேன் ஜி. நான் போய் இலக்கியா மேம் கிட்ட கேட்டேன். இலக்கியா மேம் சொல்றாங்க, இதுங்க 5லாம் சும்மா ட்ரெய்லர் தான், வரப்போறது தான் மெயின் பிக்சரு, அதை வச்சு சமாளிக்கிறது தான் பெரிய விஷயம். பைத்தியம் இல்லை, பைத்தியம் மாதிரி அது நடிக்கும். இது ஆஃபீஸா இல்லை மென்டல் ஹாஸ்பிட்டலான்னு அது வந்ததுக்கு அப்புறம் தான் ரிசல்ட்டே தெரியும்னு சொல்றாங்க.
கரெக்டா தானே சொல்லியிருக்காங்க.
கரெக்டா
ஆமா, வர போறது மென்டல் தானே.
ஜி? என்ன ஜி சொல்றீங்க? ஆஃபீஸ்க்கு குவாலிஃபிகேஷன் என்னெல்லாம் இருக்கணும்னு சொல்லி எடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஆஃபீஸில் குவாலிஃபிகேஷன் என்ன வேணும்னு நினச்சி நீங்களா எம்ப்ளாய் எடுத்துட்டு இருக்கீங்க?
அது என்னவோ தெரியல மீராஜி, என்ன மாயமோ புரியல. பிரகாஷ் சார் அவர் மைண்டுக்கு செட் ஆகிறவங்கள மட்டும்தான் எடுக்கிறாரு. அப்படி செலக்ட் பண்ணவங்க தான் இவங்கெல்லாம். ஆனா ப்ராஜெக்டை சக்சஸ் தானே ஜி பண்றாங்க. அதானே எங்க ஒர்க்ல நாங்க கரெக்டா தானே மேம் இருக்கோம். அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஆமாம் ஆமாம், அப்படியே ஒர்க் பண்ணி கிழிச்சிட்டீங்க. உங்கள் ஒர்க்கில் எந்த பிரச்சனையும் இல்லைண்ணா.
விடுங்க ஜி, எவ்வளவோ பார்த்துட்டீங்க, வர போறவரை பார்க்க மாட்டீங்களா?
முடியாது ஜி, நான் பார்க்க மாட்டேன். அவரை என் டீம்ல எல்லாம் ஜாயின் பண்ண வைக்க போறாங்களா?
என்னது உங்க டீம்லயா?
ஆமாம் ஜி.
முடிச்சு விட்டாங்க போங்க.
ஜி இப்போ சொல்லுங்க ஜி, என் கோவம் நியாயமானது தானே? சொல்லுங்க, என் கோவம் நியாயமானது தானே? அவங்க லாஸ்ட் டைம் மீட்டிங்கில் சொன்ன ஆமா முயல் கதைக்கு நான் என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் ஓட்டிக்கிட்டு இருக்கேன் ஜி. இந்த வாட்டி ப்ராஜெக்டை மட்டும் நான் கரெக்டாக முடிக்கல, அதுவும் நந்தினிக்கு முன்னாடி முடிக்கல, என்னை வச்சு செஞ்சிருவாங்க ஜி. அதுக்கப்புறம் பிரகாஷ் குரூப் ஆஃப் கம்பெனியில் மேனேஜர் போஸ்டிங்கில் இல்லை, எந்த போஸ்டிங்லேயுமே நான் இருக்க முடியாது ஜி. இப்போ நான் எப்படி ஜி ப்ராஜெக்ட் பண்ணுவேன் சொல்லுங்கள்? வரப்போகிறவனை வச்சு நான் எப்படி ப்ராஜெக்ட் பண்ணுவேன்?
ஜி ஆனா வேற வழி இல்லையே.
ஜி நந்தினி தான் எல்லாருக்கும் ட்ரைனிங் கொடுப்பாங்கல்ல, வர போகிறவனுக்கு ட்ரைனிங் கொடுக்க சொல்லுங்க. நீங்கள் கொஞ்சம் எனக்காக சப்போர்ட் பண்ணுங்க ஜி, ரோஹித் சார்கிட்ட, பிரகாஷ் சார்கிட்ட.
முடியாதே ஜி.
ஏன் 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 ஏன்?
அதுக்கு என்ன பண்ண முடியும்? உண்மையை சொன்னா உனக்கு புரியவாமா போகுது. இலக்கியா எந்த டீமுக்கு ஹெட்டா இருக்கோ அந்த டீம்ல தானே அவன் ஜாயின் பண்ணுவான். அப்படி இருக்கும்போது நந்தினிக்கு ரோஹித்ல ஹெட்டா இருக்கான், உனக்கு தானமா இலக்கியா ஹெட்டா இருக்காங்க. அப்ப நீ தானே பட்டாவன அவஸ்தைய.
சொல்லுங்க ஜி.
மீரா மேம், இதுக்கு ஆன்சர் என்கிட்ட இல்லை மேம், அவுட் ஆஃப் சிலபஸ். அதனால ஆன்சரை நீங்களே தேடிக்கோங்க.
நான் போய் இலக்கியா மேம் கிட்ட பேசிட்டு வரேன்.
நல்ல முடிவு, அவங்ககிட்டே பேசுங்க. ஏன்னா அவங்களே ஹேண்டில் பண்ணிப்பாங்க. அதனால அவங்கள்ட்ட பேசி ஒரு முடிவுக்கு வாங்க. யாரு பெத்த புள்ளையோ பைத்தியம் ஆயிடும் போலயே. இல்ல ஊர்ல இருக்கிற எல்லாரையும் பைத்தியமாக்கி பாக்குறதே அவனுங்களுக்கு வேலையா போச்சு.
சஞ்சய் ஜி, ஏன் பிரச்சனைக்கு வாங்க. நந்தினி மேம் போறாங்களா இல்லையா?
என்னமா நீ போல?
எனக்கு உண்மை தெரியாம நான் போக மாட்டேன்.
உண்மை தெரியணும் அப்படிதானே?
ஆமா.
நீ கேபின்க்கு போவல்ல, உன் கேபின்க்கு போற வழியில ரோஹித் சார் ரூம் இருக்கு தெரியுமா?
ஆமா ஜி, நான் ஜாயின் பண்ணதுலேருந்தே ரோஹித் சார் ரூம் அங்கே தானே இருக்கு.
அப்பப்பா எவ்வளோ பெரிய உண்மை, ரொம்ப இன்டெலிஜென்ட்டா இருக்கம்மா. கரெக்ட், ரோஹித் சார் ரூம் அங்கதான் இருக்கு. போய் சார் மே I come in அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ் கமின் அப்படின்னு அவரும் சொல்லுவாரு. போயிட்டு டேரக்டா சார் இப்படி இப்படி நந்தினி மாமா இந்த ப்ராஜெக்ட் அப்புறம் எடுக்க போறீங்களாமே, அதுக்கான ஆன்சரை அப்படி எப்படி என்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா நான் கொஞ்சம் ரிலாக்ஸா இருப்பேன், இந்த பதில் தெரியாம என்னால ஒர்க் பண்ண முடியல அப்படின்னு கேளு. அவரே பார்த்து நல்ல ஆன்சரை சொல்லி விடுவாரு.
நான் போய் காத்தண்ணங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
எப்படியோ போய் தெரிஞ்சுக்க, ஃபர்ஸ்ட் இடத்த காலி பண்ணு. என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க? ஆஃபீஸோட ஹாட் டாபிக் நந்தினியோட ரெசிக்னேஷன் தான் தெரியுமா? தெரிஞ்சு தானே சஞ்சய் ப்ரோ பண்ணோம். நந்தினி மாமா ரெசிக்னேஷன் கொடுத்திருந்தா இவ்வளோ பெருசாக டிஸ்பிளே ஆகியிருக்காது. ரோஹித் அண்ணாவா ரெசிக்னேஷன் கொடுத்ததுனால தான் விஷயம் காட்டு தீ போல பரவி இருக்கு. வெயிட் பண்ணு, இது வரைக்கும் ரெசிக்னேஷனை சப்மிட் பண்ணல, இதுக்கப்புறமும் சப்மிட் பண்ண மாட்டாங்க. ஈவினிங் இருக்கு. அம்மா கௌதம் எப்படா வரான்? ஆல்மோஸ்ட் வந்திருக்கணும், இன்னும் ஆளை காணுமே. டேய் அங்க பாரேன். ப்ரோ நான் தான் பைத்தியம்னு பார்த்தா இவன் எனக்கு மேல பெரிய பைத்தியம் தெரியுமா? டேய் கௌதமா அது? கௌதமே தான். ஏன் உனக்கு அடையாளம் தெரியலையா? அதுக்கேண்டா அப்படி நிக்கிறான்? இன்ட்ரோ சீன் ப்ரோ, அப்படிதான் நிப்பாப்ல. அட பைத்தியங்களா. நான்சி அங்க பாரேன்.
எங்கடா?
ஏய் அங்க பாரு, லிஃப்ட் கிட்ட.
மேம், அங்கே பாருங்களா அவரை.
யார் பவி?
தெரியலையே மேம், புதுசாக இருக்காரு.
புதுசாக இருக்காரா? வந்தா போய் சாரை பார்க்க போகிறாங்க.
ஐயோ மேம், நீங்கள் அவர் போஸை பாருங்க.
அவர் நிக்கிறத பார்த்தா அவர் போய் சாரை பாப்பாருன்னு தோணல, சார் தான் வந்து அவரை பார்க்க போறாருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், வித்தியாசமாக தான் நிற்கிறாரு.
இல்லடா, நந்தினி கிட்ட ஏதோ ப்ராஜெக்ட் விஷயமா கேட்டுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் வெளியில கிளம்புறான்னு கிளம்பிட்டான். இவன் வர்றது தெரிஞ்சுதான் கிளம்பியிருப்பாரு. ஏன்னா இலக்கியா எப்படியும் ப்ராப்ளம் பண்ணிட்டு போய் ரோஹித் அண்ணா கிட்ட தான் நிப்பா. அதுக்கு முன்னாடி ரோஹித் அண்ணா கிட்ட அவ போகாத அளவுக்கு கௌதமா ஆஃப் பண்ண சொல்லணும். அதுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் வேணும்னு அவருக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதான் வெளியில போயிட்டாரு. குடும்பமாடா இதெல்லாம், இல்ல குடும்பமான்னு கேக்குறேன். இல்ல அவ ஏன்டா அங்க போய் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கா? அவன் ஃபோன் பண்ணி வெளியில வான்னு சொல்லியிருப்பான். இது பைத்தியம், எதுக்கு வெளியில வந்துச்சு?
மேம், யார் மேம் இது?
அதானே ஒரு டிஜே சவுண்ட் மாதிரி கேக்குதுல்ல வெளில வந்த எல்லாரும். என்ட்ரிலாம் மாசால இருக்கு.
காட்டண்ணா, யார் இவரு?
தெரியலையே மேம், அதுவும் ஆபீஸ்ல இப்படி ஒரு என்ட்ரி. ரோஹித் சார் வேற இப்பதான் வெளியில போனாரு. அவர் வெளியில போன நேரமா பார்த்துல உள்ள வராரு. யாருன்னு தெரியலையே மேம். ஆபீஸே இவரை தானே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கு.
மேம், உங்களுக்கு தெரியுமா யார் மேம் இவரு? நீங்கள் வேற வெளியில் வந்து நிற்கிறீங்க.
காலையில் வந்து கேட்டிங்களே ஆஃபீஸில் ஒரு முழு பைத்தியம் ஜாயின் பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு, அந்த முழு பைத்தியம் இதுதான்.
என்ன மேம் சொல்கிறீங்க? எம்ப்ளாயா எப்படி வராரு?
அது எல்லாத்தையும் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறேன்னு பண்ணும், அதான் இப்படி வருது.
தில்லாலங்கடியோ ஏ தில்லாலங்கடியோ தில்லாலங்கடியோ ஏ தில்லாலங்கடியோ ஏ கட்ட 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 நாட்டு கட்ட நாட்டு கட்ட நீ கிட்ட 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 வந்து மாட்டிக்கிட்ட மாட்டிக்கிட்ட.
It's the DJ Suresh Khanna production.
சண்டைக்கார மயிலு இப்ப கிட்ட வந்துருச்சு, மூடி வச்ச முயலு இப்ப முட்டை வந்துருச்சு.
தில்லாலங்கடியோ ஏ தில்லாலங்கடியோ.